சின்ன திரையில காதலிச்சு தெரிஞ்ச ஜோடிங்க இப்போ கல்யாணம் பண்ணிருக்காங்கிற இந்த செய்தி தான் சோஷியல் மீடியால பயங்கர வைரலா போயிட்டு இருக்கு. காதலிச்ச பெண்ணே இப்போ கைப்பிடிச்சிருக்காரு நம்ம ஹீரோ சார். அது யாரு என்ன அப்படிங்கறத பத்தி இப்ப நம்ம முழுமையா பார்க்கலாம். சுந்தரி சீரியல்ல கிருஷ்ணன் கேரக்டர்ல நடிச்சிட்டு வந்த அர்வேஷ் அவர்களும், திருமகள் சீரியல்ல அஞ்சலி கேரக்டர்ல நடிச்சிட்டு வந்த ஹரிகா அவர்களும் இப்போ காதலிச்சு திருமணம் முடிச்சிருந்திருக்காங்க. ஆல்ரெடி இவங்களுக்கு என்கேஜ்மெண்ட் முடிஞ்சிருந்த நிலையில இப்போ அவங்களோட கல்யாணம் ரொம்பவே சிறப்பா முடிஞ்சிருக்கு. இதுக்கு யார் யாரெல்லாம் வருகை தந்திருக்காங்கன்னு பார்த்தா அவங்களோட ஃபேன்ஸ் ஒரு பக்கம், திரையுலக பட்டாளங்கள் ஒரு பக்கம்னு சொல்லிட்டு அவங்க உறவினர்கள் ஆசைகளோட ஆசீர்வாதத்தோட இன்னைக்கு கல்யாணம் ரொம்பவே சிறப்பா முடிஞ்சிருக்கு. அதுல ரெண்டு பேருமே ரொம்ப கியூட்டா வளம் வர்றதுதான் இன்னைக்கு நிறைய பேர் பார்க்கக்கூடிய இடத்துல இருந்துட்டு இருக்கு. ஆல்ரெடி இவங்க ரெண்டு பேருக்கும் நிறைய ஃபேன்ஸ் இருந்துட்டு இருந்த வகையில இப்போ மணமகன் மணமாப்பிள்ளை கோலத்துல ரொம்பவே அழகாவும் கியூட்டாவும் இவங்க சிரிச்சிட்டு இருக்க தாலி கட்டுற வீடியோ இப்ப சோசியல் மீடியால பயங்கர வைரலா போயிட்டு இருக்கு. இதெல்லாம் ஒரு பக்கம் இருந்தா ஜஸ்ட் married அப்படின்னு சொல்லிட்டு இவங்க இப்போ போஸ்ட் பண்ணிருக்காங்க. அதை இப்போ ரசிகர்கள் ஒரு பக்கம் ஷேர் பண்ணிட்டு வந்துட்டு இருக்காங்க. அவங்களோட கல்யாணத்துக்கு நம்மளோட வாழ்த்துக்களும் தெரிவிச்சதுக்கலாம். சோ இவங்களோட கல்யாணத்தை பத்தி உங்களோட கருத்துக்கள் என்ன அப்படிங்கறத மறக்காம நம்ம கமெண்ட் செக்ஷன்ல ஷேர் பண்ணிக்கோங்க. இது போல அப்டேட்ஸ உடனுக்குடனே தெரிஞ்சுக்கணும்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க.